ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக குறைஞ்ச முதலீட்டில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்க சூப் கடை ஆரம்பிக்கலாம். சூப் கடைங்கிறது ஒரு நல்ல லாபகரமான தொழில். நீங்கள் குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரரூவாலேருந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணலாம். சூப் கடை பிஸ்னஸ் நல்ல சூப்பரான பிஸ்னஸ். தயக்கமே வேண்டாம். ஒரு சின்ன நம்ம ஒரு சின்ன கடை போடுறோம், ஒரு நல்லா படிச்சிருப்போம், ஒரு கடை போடுறோம், குறைஞ்ச பிஸ்னஸ், லோ ப்ரொஃபைல் பிஸ்னஸ் அப்படின்னு நினச்சி நம்ம நினைக்கக்கூடாது. சூப் கடைங்கிறது ஒரு நல்ல ஹை ப்ரொஃபைல் பிஸ்னஸ் மாதிரி தான் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. சூப் கடைங்கிறது நம்ம இப்போ நீங்கள் நான்வெஜ்ஜில் ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் வச்சிங்கன்னா ஓரளவு பிஸ்னஸ் கொஞ்சம் தான் இருக்கும். ஆனால் ஒரு வெஜிடேரியனில் ஹெர்பல் ஐட்டம், கீரை ஐட்டம் எல்லாம் வச்சிங்கன்னா ஒரு நல்ல ஹை ப்ரொஃபைல் பிஸ்னஸ் மாதிரி தான். ஒரு ஐம்பதாயிரரூவால இருந்து ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் இந்த பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு சூப் கடை அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு சூப் கடைக்கு தேவையானது சூப் கப். ஒரு சூப் கப் செட்டு ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கிது. நீங்கள் ஒரு சூப் கடை வைக்கிறீங்க, ஒரு கடை மாதிரி செட்டப்பில் வைக்கிறீங்கன்னா ஒரு ஐம்பது பீஸ் வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆகும். பாத்திரம் ஒரு ரெண்டு பாத்திரம் வாங்கினீங்கன்னா ஒரு பாத்திரம் ஐநூறுரூவால கணக்கு பண்ணிங்கன்னா ரெண்டு பாத்திரம் ஆயரூவா. ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்குறீங்க, ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் மூவாயிரத்தி ஐநூறுரூவா. ஒரு சூப் கெட்டில், அதாவது சூப்பை பாத்திரத்துலேருந்து ஊற்றி இதிலேருந்து நீங்கள் கப்புக்கு ஊற்றுறீங்கன்னா ஒரு சூப் கெட்டில் முந்நூறுரூவா. ஒரு பேக்கப்புக்கு ஒரு கெட்டில் எக்ஸ்ட்ரா வைக்கிறீங்க, அறநூறுவா ஆச்சு. ஒரு gas stove, induction stove support இல்லாமல் வைக்கிறீங்கன்னா ஒரு கேஸ் ஸ்டவ் கண்டிப்பாக வேணும். ஏன்னா கரண்ட் எல்லா எல்லா டயத்துலையும் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாதுங்கிறதுனால ஒரு கேஸ் ஸ்டவ் வாங்குகிறோம். ஒரு கேஸ் ஸ்டவ், ஒரு கேஸும் சிலிண்டரும் சேர்த்த ஒரு செட்டு ஐயாயிரரூவாய்க்கு கிடைக்கிது. அடுத்து டேபிள், நீங்கள் கஸ்டமர் நிற்கிற நின்று குடிப்பாங்க, ஒரு சில பேர் உட்காந்து குடிப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி டேபிள் ஒரு மூணு டேபிள் வாங்கினீங்கன்னா ஒரு டேபிள் ரெண்டாயிரரூவா கணக்கில் மூணு டேபிள்னால் ஆறாயிரரூவா ஆச்சு. சேரு, கஸ்டமர் உட்காரதுக்கு எஸ்எஸ்லேயும் சேர் அடிக்கலாம், மரத்துலேயும் சேர் இருக்குது, இல்லை பிளாஸ்டிக்லேயும் சேர். ஒரு சேர் ஐநூறுரூவா கணக்கு போட்டு ஒரு பத்து சேர் அப்படின்னா ஐயாயிரரூவா ஆச்சு. இல்லை ஒரு ஐயாயிரரூவா பட்ஜெட்டில் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளாஸ்டிக்லேயோ இல்லை இரும்புலையோ இல்லை எஸ்எஸ்லேயோ இல்லை மரத்துலேயோ சேர் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறது ரொம்ப கொ குறைஞ்ச அமௌண்ட்டு. அடுத்து ஒரு சூப் ஸ்டாண்டு, ஒரு ரெண்டு பேர் நிற்கிற மாதிரி ஒரு சூப் ஸ்டாண்டு, அதில் soup powder, gas stove, induction stove, ரெண்டு மூணு பாத்திரம் எல்லாம் வைக்கிற மாதிரி ஒரு இருபதாயிரூவாய்க்கு ஒரு ஸ்டாண்டு நல்லா அடிக்கலாம், சூப்பராக அடிக்கலாம். இருபதாயிரரூவாய்க்கு, இருபதாயிரங்கிறது நல்ல அமௌண்ட் தான் சூப் ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும். ஒரு எஃப்எம் பிளேயரு ஒரு மூவாயிரரூவாய்க்கு வாங்கினீங்கன்னா ஒரு ஸ்பீக்கரோட நல்லாயிருக்கும், உட்கா ஆம்பியன்ஸ் நல்லாயிருக்கும். அடுத்து இன்டீரியர் ஒர்க்கு, இன்டீரியர் ஒர்க்கு ஒரு பத்தாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணிங்கனாலே போதும். ஏன்னா ரெண்டு மூணு கடைக்கு உள்ளே இந்த சூப்பு சாப்பிட்டா இந்த சூப்புக்கு இந்த நன்மை அப்படின்னு கொஞ்சம் ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க, கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறீங்க, அவ்வளோதான். ஒரு ஐம்பத்தாறாயிரத்தி அறநூறுவா ஆகும் இந்த சூப் கடைக்கு இன்டீரியருக்கு. அது போக ஒரு சூப் கடை வைக்கிறீங்கன்னா அட்வான்ஸ் ஒரு ஏ ஏரியாவை பொறுத்து அட்வான்ஸ் ஒரு இருபதாயிரூவாலேருந்து அட்வான்ஸ் இருக்குது, ஒரு லட்ச ரூபாய்க்கும் அட்வான்ஸ் இருக்குது. ஒரு சூப் கடை வைக்கிறீங்கன்னா ஒரு நல்ல ம நிறைய பேர் மக்கள் வந்துட்டு போகிறாங்க அப்படிங்கிற ஏரியாவில் வைக்கிறீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரூவாலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் அட்வான்ஸ் கேட்பாங்க. இது இப்போ பேசுனது ஃபிக்ஸட் அசட், அதாவது நிரந்தரமாக ஒரு என்ன ஒரு கடை எந்த கடை வச்சாலும் இந்த இந்த மாதிரி ஜாமான் தேவைப்படுங்கிறதுக்கு உள்ள ஒரு எக்ஸ்ப்ளனேஷன். அடுத்து ஒரு தினசரி என்னெல்லாம் தே தேவைப்படும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு இரநூறு கப் soup விற்கிறீங்க, ஒரு நாளைக்கு விற்கணும்னு பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும்னு பார்க்க போகிறோம். soup மிக்ஸ் ஒரு கிலோ soup மிக்ஸ் ஏழ்நூறுவா. தண்ணி கேன் ஒரு மூணு கேன் வாங்கினீங்கன்னா ஒரு கேன் நாற்பது ரூபா கணக்கு போட்டால் மூணு கேனா நூற்றி இருபது ரூபா ஆச்சு. கார்ன் சிப்ஸ் soup மேலே தூவுறதுக்கு போட்டு வைக்கிறதுக்கு கார்ன் சிப்ஸ் ஒரு கிலோ எண்ணூ எண்பது ரூபா வரும். எண்பது ரூபா கணக்கு போட்டுக்கலாம். ஒரு டிஷ்யூ பேப்பர் கஸ்டமர் வந்து soup குடிக்கிறாங்க, குடிச்சு கை துடைக்கிறதுக்கு பதில் நம்ம டிஷ்யூ பேப்பர் கொடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு அஞ்சு கட்டு டிஷ்யூ பேப்பர் வாங்குனீங்கன்னா நூறுரூவா ஆச்சு. அது கேஸு கேஸ் ஒரு நாளைக்கு இரநூத்தி இருபது ரூபா ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இரநூத்தி இருபது ரூபா கணக்கு போட்டுக்கோங்க. ரெண்ட்டு வாடகை நீங்கள் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு நூறுரூவான்னு கணக்கு போட்டிங்கன்னா ஏரியாவை பொறுத்து ஒரு நூறுரூவாய்க்கும் வா வாடகை இருக்கும், ஒரு இரநூ முந்நூறுரூவாய்க்கும் வாடகை இருக்கும், ஐநூறுரூவாய்க்கும் வாடகை இருக்கும். ஏரியா பொறுத்து நம்ம ஒரு லோ பட்ஜெட்டில் கணக்கு போட்டிங்கன்னா ஒரு நூறுரூவான்னு வச்சுக்கோங்களேன். அது லேபர், ஒரு லேபர் நீ நீங்கள் ஒரு லேபரை இல்லை நீங்கள் உங்களுக்கும் சம்பளம் அப்படின்னு கணக்கு போட்டிங்கன்னா ஐநூறுரூவா. இல்லைன்னா நீங்கள் ப்ராஃபிட்டில் கணக்கு பண்ணிங்கன்னா அது வேறு, கொஞ்சம் ப்ராஃபிட் கூடும். ஒரு நாளைக்கு இரநூறு கப் soup விற்கிறீங்க, இரநூறு கப்புக்கு ஒரு கப்பு இருபது ரூபான்னு விற்றிங்கன்னா நாலாயிரரூவா ஆச்சு. ஒரு நாளைக்கு இந்த லேபர் இந்த கணக்கு சேர்த்து எவ்வளோ ஆகும்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபா செலவாகும். அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா ப்ராஃபிட். சிம்பிளாக இரநூறு கப் soup இரநூறு கப் soup தாராளமாக விற்கலாங்க. நீங்கள் ஒரு நாலு வெரைட்டி soup வைக்கிறீங்க, காக்கா கிலோ பேக்கெட் வாங்கி soup நாலு வெரைட்டி வச்சு விற்கிறீங்கன்னா அது தாராளமாக இரநூறு கப் soup விற்கலாம். ஒரு காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் கடை போடலாம். சாயங்காலம் ஒரு நாலு மணிலேருந்து ஒரு பத்து மணி வரைக்கும் கடை போடலாம். ரெண்டு டயத்தில் கடை போட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபானா முப்பது நாளுக்கு அறுபத்தஞ்சாயிரத்தி நானூறுரூவா வரும். நீங்கள் ஒரு ரெண்டு மூணு ரெண்டு நாள் லீவ் விட்றீங்கன்னா ஒரு அறுபதாயிரரூவாலேருந்து ப்ராஃபிட் கிடைக்கும். இதே இது ஒரு ஒரு நாளைக்கு ஐநூறு கப் soup விற்கிறீங்கன்னா நல்ல லாபங்க. ஐநூறு கப்னா ஒரு நாளைக்கு ரெண்டரை கிலோ soup போடுறாச்சு. ரெண்டரை கிலோவுக்கு ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா ஆயிரும். ஐநூறு கிலோ சூப்புனா இருபது ரூபாய்க்கு விற்கிறீங்கன்னா பத்தாயிரரூவா ஆச்சு. எக்ஸ்பென்ஸு உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் பிஸ்னஸ் பிக்கப் ஆகுது, எந்த அளவுக்கு மூவ் ஆகுதோ அதை பொறுத்து உங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் குறைய தான் செய்யும். ஏன்னா லேபர் காஸ்ட்டு, ரெண்ட் காஸ்ட்டு எல்லாத்தையும் கேஸு கீஸு எல்லாத்தையும் எல்லாமே நூறு கப்புக்கும் கேஸ் அதே ரேட்டு தான், ஐநூறு கப்புக்கும் அதே ரேட்டு தான். அப்போது ஒரு மாதம் நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கலாம் சிம்பிளாக ஐநூறு கப் soup விற்கும். ஐநூறு கப் soup சாதாரணமாக எல்லா இடத்துலையும் விற்காது, அது உண்மை தான். கொஞ்சம் நல்ல மக்கள் நல்லா புழங்குற ஏரியா, நல்ல உங்களுக்கு நிறைய பேர் வந்து போகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஐநூறு கப் soup கண்டிப்பாக விற்கும். ஒரு நாளைக்கு ஐநூறு கப் சூப்புனா ஆறாயிரத்தி எட்நூற்றி முப்பது ரூபா லாபம் கிடைக்கும். ஒரு மாதத்துக்கு ரெண்டு லட்சத்தி ஐயாயிரரூவா கிடைக்கும். இதில் நான் வாடகைலாம் வாடகை லேபர்லாம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். வாடகை லேபர்லாம் கொஞ்சம் ஐநூறு கப் சூப் விற்கிறீங்க பட்சத்தில் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். கொஞ்சம் ஒரு செலவுகள் ஒரு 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 ரெண்டாயிரரூவா முன்ன பின்ன ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடலாம். சூப் கடை நல்ல லாபகரமான தொழில், யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம். இருபது வெரைட்டி soup பவுட்ரு இருக்குது. இருபது வெரைட்டி soup பவுடரில் காய்கறி soup பவுடர், கா காளான், வாழைத்தண்டு, பிரண்டை, தூதுவளை, வல்லாரைன்னு இருபது வெரைட்டி soup பவுடரையும் நம்ம தாராளமாக விற்கலாம். பூண்டு, கடுக்காய் இந்த மாதிரி மூலிகை சூப்பும் நல்லா விற்கும். அதனால் உங்களுக்கு ஒரு சூப் கடை வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மூலிகை soup மிக்ஸ் வாங்கி நீங்கள் சூப் கடை வைக்கலாம் தாராளமாக, நல்ல லாபம். அதனால் ஒரு சூப் கடை வைக்க போகிறீங்கன்னா இந்த மாதிரி.